ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடன்ல மாட்டிப்பாங்க. சிறுங்கடன் பெருங்கடனாக மாறி வட்டிக்கு மீட்ரு வட்டி, எக்ஸ்ட்ரா வட்டிலாம் போட்டு கட்டக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அவங்க எப்பொழுது கடன் அடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் உண்டானா அவங்க ஜாதகத்திலே பதில் உண்டு. நடக்கின்ற தசையில் புத்திநாதன் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையான புத்திநாதனாக வரணும். எப்படி வரணும் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெரிய கிரகம் திசை நடத்துது, பதினெட்டு வருஷ கிரகமோ அல்லது இருபது வருஷ கிரகமோ பத்தொன்பது வருஷ கிரகமோ திசை நடத்துது. அதுல வரக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் வரும். அதுல எந்த கிரகமாக வேணாலும் புத்திநாதனாக வரட்டும், அந்த கிரகம் ஐந்தாம் பாவத்தை இயக்கக்கூடிய புத்திநாதனாக வரணும். ஆறாம் பாவம் என்பது கடனை குறிக்கக்கூடிய பாவம். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது ராசி என்பது கடனை குறிக்கக்கூடிய ராசி. ஐந்தாவது ராசி என்பது கடனை அடைப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஸோ இந்த ஐந்தாவது ராசியை இயக்கக்கூடிய கிரகம் புத்திநாதனாக வரும்போது அந்த புத்தியில் கண்டிப்பாக கடன் அடைந்தே தீரும். ஆனா எந்த வகையிலும் ஐந்தாவது ராசி ஒன்று ஐந்து ஒன்பதாவது ராசியை தொடர்பு கொள்ளக்கூடாது. தான் நின்ற உபநட்சத்திரம் நட்சத்திர வழியாக எட்டு பன்னிரெண்டாவது ராசியை தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த ரெண்டு அமைப்பும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஐந்தாம் பாவம் இயங்கக்கூடிய புத்தியில அவர் கடன் அடைத்தே தீருவார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.